நான் என்ன கேட்கிறேன்னா, ஒண்ணு முதல்வருக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். அப்ப அவர் வந்து அந்த பேசின பேச்சுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனத்தை, ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு தமிழக முதல்வர் கொடுக்கலாமா?
தான் வந்து ஒரு கடவுளின் பிள்ளை, கடவுளுடைய அவதாரம் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஸ்டேட்மெண்ட்டை எக்ஸாக்டா சொல்லலைனாலும் அந்த உணர்வாக அவர் பேசியிருந்தார்.
இந்த தேசத்திற்கு உயிரளித்துக் கொண்டிருக்கிறார். கொரோனா காலத்தில் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு உயிர் கொடுத்திருக்கிறார். ஒரு தெய்வத்தின் பாங்காக இந்த மக்கள் பார்க்கிறார்கள் என்பது நிதர்சன உண்மை.
பயம், பாஜகவுக்கு வந்து பயம் இருக்கு சிஏஏ சட்டத்துல.
காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக அங்கு போட்டியிட்டால் அந்த வெற்றி வாய்ப்பை சில கட்சிகள் இழக்கும். அது வந்து இந்தி கூட்டணிக்கான பலமாக அமையும். மீண்டும் அது தீவிரவாதத்திற்கான ஊன்றுகோலாக இருக்கும். அன்றைக்கு தீவிரவாதிகள் என்ன சொன்னாங்க? தாய்ப்பாலை குடித்தவன் எவனாச்சும் இருந்தா இங்க வந்து தேசிய கொடி ஏத்தி பாருங்க, அப்ப நான் வரேன்னு சொல்லிட்டு எந்தவித ஆயுத பலமோ எந்தவித பாதுகாப்புமே இல்லாம கட்சியின் நிர்வாகிகளோடு சென்று அன்றைக்கு தேசிய கொடியை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி, இன்றைக்கு அவர் பிரதமராக இருக்கிறார், அன்றைக்கு ஒரு சாதாரண மனிதர், அப்படி இருந்து கூட தீவிரவாதிகளுடைய அச்சுறுத்தலுக்கு அஞ்சாமல் தேசிய கொடியை ஏற்றியவர்.
பிஓகே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதிகளில் கடந்த வாரங்களில் பெரிய போராட்டம் வெடித்தது.
இராணுவ ரீதியாக போர் தொடுத்து இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நாங்கள் கருதுகிறோம். அந்த மக்களே முடிவு செய்கிறார்கள், நாம் இந்தியாவோடு இணைய வேண்டும். பாரதத்தோடு இணையும் பொழுதுதான் நமக்கான பொருளாதார முன்னேற்றம், வாழ்வியல் முன்னேற்றம் கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும் அந்த மக்கள் நினைக்கிறாங்க. சுட்டுக் கொள்வார்கள். அங்க அந்த அளவுக்கு தீவிரவாதிகள் இருந்த இடம்.
பிரதமராக மோடி அவர்கள் இருக்க மாட்டாரு, அமித்ஷா வருவாரு, யோகி ஆதித்யநாத் அவர்கள் வரலாம், இந்த மாதிரியான பேர்கள்லாம் அடிபடுது சார்.
பிரதமர் வந்து எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்க மாட்டாரு.
மீண்டும் பிரதமராக மோடி அவர்கள் வந்தால் மம்தா பானர்ஜி அங்கே கைது செய்யப்படுவாங்க, இங்கே வந்து தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்படுவார் அப்படின்னு கெஜ்ரிவால் அவர்கள் சுட்டி காட்டியிருந்தார். அந்த மாதிரியான எண்ணங்கள் ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். ஏன் திரு ஸ்டாலின் அவர்கள் கூட கைது செய்யப்படலாம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஜாம்பவான் நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில நம்மோட இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் திரு vellore ibrahim அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாழ்க வளமுடன். இறைவன் அருளால் நல்லா இருக்கேன்.
நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கட்டங்களாக முடிந்திருக்கிறது. இன்னும் ரெண்டு கட்டங்கள் தான் இருக்கு. கிட்டத்தட்ட இன்னொரு பத்து நாட்களுக்குள்ள எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுட்டு தெரிஞ்சிடும். நீங்களும் பிஸியாக இருக்கீங்க, இருந்தாலும் எங்களுடைய அரங்கிற்கு வந்ததுக்கு முதல்ல எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நேரடியாக விவாதத்துக்குள்ள போகலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, கடந்த வாரங்களில் பிரதமர் அவர்கள் பேசின ஒரு விஷயம்தான். பூரி ஜெகநாதர் ஒடி ஒடிசாவில் பூரி ஜெகநாதர் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சா சாவி வந்து அந்த அறையினுடைய சாவி பொக்கிஷங்கள்லாம் அங்கே வைக்கப்படுது. அது வந்து தமிழகத்திற்கு தான் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது, அங்கே தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதை இங்கே முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, தமிழர்களை திருடர்கள்னு குறிப்பிடுறதா அப்படின்னு சொல்லியிருந்தார். பிரதமர் உண்மையிலே அப்படிதான் குறிப்பிட்டாரா? என்னதான் நடந்தது அந்த விஷயத்துல?
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நிறைய பின்னடைவு நடந்து கொண்டே இருக்கு. தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் பொய்யை தவிர வேற எதையுமே பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கிறார். ஏன்னா அவருடைய ஆட்சியில இந்த மூன்றாண்டு காலம் தொடர் தோல்வி எல்லா துறையிலுமே இருக்கு. அதனால அந்த தோல்விகளை மறைக்கணும்னா அவருக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீது ஏதாவது ஒரு அவதூறை வந்து அள்ளி கொட்டணும் அப்படின்னு. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒன்று முதல்வருக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும், அப்போ அவர் வந்து அந்த பேசின பேச்சுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு, அல்லது அவர் கூட உள்ளவர்களாவது ஹிந்தி தெரிந்தவர்கள் சரியான ஒரு விஷயத்த சொல்லணும். ரெண்டுமே இல்லாம வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு அவரே வந்து எங்களை எல்லாம் திருடர்கள் தமிழர்களை சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனத்தை ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு தமிழக முதல்வர் கொடுக்கலாமா? திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கிறாருன்னா அது ஒரு பார்வையா பார்க்கலாம். அவர் மாநிலத்தின் முதல்வராக இருந்து கொண்டு இப்படி ஒரு பிரதமர் பொய் செய்தியாக பேசும் பொழுது அது வந்து இரண்டு மாநில மக்களுக்கு மத்தியில் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துகிற செயலை செய்கிறார். இதுதான் தெளிவா நம்ம பார்க்கணும். ஒடிசா மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் மத்தியிலே இந்த பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தினா, ஏற்கனவே இவர்கள் வந்து இவர்களுடைய அமைச்சர்கள் எல்லாம் என்ன பேசியிருக்கிறாங்க, வட மாநிலத்திலிருந்து வரவனுங்க பானிபூரி விற்கிறவனுங்க, வட மாநிலத்திலிருந்து வர்றவனுங்க வந்து சோத்துக்கே லாட்டரி அடிக்கிறவனுங்க, இங்கே வந்து இங்கே இருக்கிற வளத்தை கொள்ளையடிச்சிட்டு போறவனுங்க, திருடனுங்க, இப்படி நிறைய திமுகவுடைய அமைச்சர்கள்ல இருந்து திரு ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த பேச்சின் தொடர்ச்சியா இது போன்று பேசும் பொழுது இங்க ஒடிசாவில் வந்து பணியாற்றக்கூடிய மக்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகுமா இல்லையா? இங்க உள்ள தமிழர்கள் கோவப்பட்டு ஏதாவது தாக்குதல் நடத்தினாலோ ஏதாவது பிரச்சனையானாலோ அதை வைத்து மேலும் அரசு அரசியல் செய்வாங்க. அப்போ இந்த வன்முறை அரசியல், பிரிவினைவாத அரசியல், மொழி ரீதியான அரசியல், இது எல்லாத்தையும் பொய்யை வைத்து கட்டமைக்கிறதா திரு ஸ்டாலின் அவர்களுடைய வேலை.
இல்ல, பிரதமர் பிரதமர் அவர்கள் அங்க என்னதான் பேசினார்?
அதைத்தான் இப்ப செய்யறாரு. பிரதமர் அவர்கள் என்னங்க பேசினாரு?
அதான் எனக்கு தெரியாதனால கேட்கிறேன்.
ரொம்ப பூரி ஜெகநாதர் ஆலயம் என்பது அது ஒரு பண்டைய காலத்தினுடைய பண்பாட்டின் கலாச்சாரத்தின் அடையாளம். அது அது வந்து ஸ்ரீகிருஷ்ணருடைய அடையாளமாக அங்கு இருக்கிறது. அது வந்து ஒவ்வொரு கோவில்களுக்கும் ஒரு ஸ்தல வரலாறுன்னு இருக்கும். அந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் ஒருத்தருடைய கனவுல, அந்த நாட்டினுடைய மன்னர் கனவுல வராரு, எனக்கு வந்து ஒரு கோவில் வடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கோவில் செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கான ஒரு மரத்தினுடைய பாறை மாதிரி அதை எடுத்து அதை வந்து சிற்பத்தை வடிக்கணும்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் கொடுக்குறாங்க. அது அடிக்கும் பொழுது அது உடைந்து போகிறது. பிறகு ஒரு வயதானவர் ஒருத்தர் வராரு, நான் வந்து குறிப்பிட்ட இருபத்தோரு நாட்களில் செய்வேன், அது வரைக்கும் யாரும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்ட பிறகு மூணு நாள் உளி சத்தம் கேட்குது. அப்புறம் உளி அந்த அடிக்கிற சத்தம் கேட்கல, சிற்பத்தை செதுக்கிற சத்தம் கேட்கல. மன்னருக்கு டவுட் வருது என்னாச்சுன்னு. மறுபடி உள்ளே போய் பார்க்கும் பொழுது ஸ்ரீ நாராயணன் அவங்களுடைய காட்சியில் தோற்றமளித்து, நீ அந்த சிற்பத்தை முடிவாக கொண்டு வருவதற்கு முன்னாலே வந்ததுனால அரைகுறையோடையே அந்த சிற்பம் இருக்கும், அப்படித்தான் வழிபடணும்னு சொல்லி அதே அடிப்படையில் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பிறகு வந்த மன்னர்கள் அதை கோவிலை இன்னும் விஸ்தாரணமாக்கி அது தொன்று தொட்டு இருக்கு.
இந்த மாதிரி ஒரு வரலாறு இருக்கு.
அது ஒரு வரலாறு இருக்கு. அப்போ ஒரு வரலாறு இருக்கும் பொழுது அந்த வரலாறின் அடிப்படையில அங்கு மிக முக்கியமான அறைகள் இருக்கிறது. அந்த அறைகள் பாதுகாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அது கடந்த நான்கு முறை பல ஒரு நூற்றாண்டுகள்ல ஒரு நான்கு முறை திறக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த சாவி வந்து இன்னைக்கு காணும். இப்ப சாவி காணும் அப்படின்னும் பொழுது அதை கண்டுபிடிப்பதற்காக குழு அமைக்கப்பட்டு அது உறங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் அதை கண்டுபிடிக்கப்படவில்லை. இதை திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசும் பொழுது தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு மாநிலத்தினுடைய நிர்வாகம் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு, அது அதாவது மக்கள் வந்து தங்க வீட்டுல ஒரு சாவியை காணும்னா கடவுள்கிட்ட போய் கேட்கலாம். கடவுளிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சாவியை காணும், மிக முக்கியமான அறையின் சாவி காணும்னா இங்கே உள்ள மக்கள் பேசிக்கொள்கிறார்கள், அது தமிழகத்தில் இருக்கிறது அப்படின்னு பேசுறாங்க. பரவாயில்ல, மக்கள் பேசுவதை சொல்வதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு இன்டெலிஜென்ஸ் இன்புட் இருக்கும், அவர் நாட்டின் பிரதமர், அவருக்கு பல்வேறு தகவல் வரும். அந்த அடிப்படையில் சொன்னா அது வந்து மக்களின் கருத்தை பேசுறாரு அல்லது இன்டெலிஜென்ஸ் இன்புட்டை பேசுறாரு. அந்த ஒடிசாவில் உள்ள சட்டம் ஒழுங்கோ அல்லது ஒடிசாவில் உள்ள ஆட்சியாளர்கள் சரியாக பராமரிக்கப்படலை. அந்த கோவிலுடைய சாவியை துளைத்தது மட்டுமல்ல, அந்த கோவிலின் தன்மையை அவர்கள் குலைப்பதற்கு அடுத்த கட்ட முயற்சி எடுப்பார்களோ என்ற அச்சத்தை அவர் வெளிப்படுத்துகிறார்.
அது தமிழகம்னு குறிப்பிட்றப்ப
அதை தான் சொல்றேன், அந்த மக்கள் பேசிக்கொள்ளக்கூடிய கருத்தை அவர் முன்வைக்கிறாரு. ரெண்டாவது, அவர் ஒரு பிரதமர் என்னும் பொழுது அவருக்கு இன்டெலிஜென்ஸ் இன்புட் இருக்கும், அவர் தமிழகத்துக்கு போயிருக்கலாம் அந்த தகவல் இருந்திருக்கலாம். அதை வந்து அரசியல்ல வந்து பேச வேண்டிய தருணம் அதை அவர் பேசுறாரு. இது வந்து தமிழக மக்கள் என்றோ தமிழர்கள் என்றோ வார்த்தையை குறிப்பிடலை. ஆனால் இதை பயன்படுத்தி கொண்டு தேவையில்லாமல் திரு ஸ்டாலின் அவர்கள் இரண்டு மாநில மக்களுக்கு மத்தியில் பிரிவினைவாதத்தை பேசுவதற்கு மோடி அவர்களை பயன்படுத்துகிறார். இது வன்மையான கண்டனத்திற்குரியது. இந்த பிரிவினைவாதத்தை இவர் தொடர்ந்து செய்தால் தமிழக மக்களை இவர் புறக்கணிப்பாங்க.
அதே போல இன்னொரு விஷயம் கடந்த வாரங்கள்ல இருந்தது. பிரதமர் அவர்கள் பிரச்சாரத்தின் போது தான் ஒரு எப்படி சொல்றதுன்னா, தான் வந்து ஒரு கடவுளின் பிள்ளை, கடவுளுடைய அவதாரம் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஸ்டேட்மெண்ட்டை எக்ஸாக்டா சொல்லலைனாலும் அந்த உணர்வாக அவர் பேசியிருந்தார். அதையும் இங்க விமர்சிட்டு விமர்சிச்சாங்க அதிகமா. அதை எப்படி பாக்குறீங்க?
சார், பிரதமர் எதை பேசினாலும் அதை விமர்சிக்கக்கூடிய மனநிலையில் தான் இன்றைக்கு ஹிந்தி கூட்டணி இருக்கிறார்கள். அது காங்கிரஸோ திமுகவோ யாராக இருந்தாலும். எங்களுடைய பார்வையை பொறுத்தவரை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மிக அற்புதமான மனிதர். இந்த தேசத்தில் ஊழல் இல்லாத ஒரு அற்புதமான கட்டமைப்பை ஏற்படுத்தி தன்னுடைய மந்திரி சபையை சிறப்பான முறையில் அடையாளத்தோடு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு எந்த அமைச்சரையாவது நீங்க ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா? இந்த அளவிற்கு ஒரு அற்புதமான மனிதர் என்றால் நம்ம நாட்டின் வழக்கம் என்னன்னா, மிகச்சிறந்த ஒரு உயர்மான மனிதரை வந்து கடவுளுடைய அந்தஸ்தில் வச்சு பார்ப்பாங்க. அது வந்து இயல்பா நம்ம மண்ணின் மக்களுக்குரியது. அதனாலதான் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு யார் உணவளிக்கிறாரோ அவரை கடவுளாக பார்ப்பாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒருத்தருக்கு ரத்தம் கொடுக்குறாருன்னு வைங்க, அவரை கடவுளாக பார்ப்பாங்க, உயிர் கொடுத்திருக்கிறார். அந்த மாதிரி இந்த தேசத்திற்கு உயிர் அளித்துக் கொண்டிருக்கிறார். கொரோனா காலத்தில் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு உயிர் கொடுத்திருக்கிறார். அதே போன்று நீங்க பார்த்தீங்கன்னா எண்பது கோடி மக்களுக்கு இலவசமாக உணவுப் பொருட்களை இன்றைக்கு வழக்கும் வழங்கி ஏழை மக்கள் தற்கொலை செய்யாமல் காப்பாற்றி இருக்கிறார். இந்த நாட்டில் உள்ள முப்பது கோடிக்கு மேலான விவசாயிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆண்டுதோறும் ஆறு லட்சம் ரூபாய், ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாயை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கைக்கான உறுதி அமைப்பை செய்திருக்கிறார். இப்படி இந்த நாட்டுடைய மக்களின் எல்லா விதமான கட்டமைப்புகளுக்கும் உயிரளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அவரை ஒரு தெய்வத்தின் பாங்காக இந்த மக்கள் பார்க்கிறார்கள் என்பது நிதர்சன உண்மை.
இல்ல மக்கள் இல்ல இல்ல சார், அந்த அவர்
கடவுள் கிடையாது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், அவர் கடவுள் கிடையாது. ஒரு மனிதன் உயிர் காக்கக்கூடியவனை இங்கு உள்ளவர்கள் கடவுளை போன்று பார்ப்பாங்க.
ஒருவேளை அந்த மக்கள் அதை அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி இருந்தாங்கன்னா இது இவ்வளவு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறார். தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிற பொழுது அவரை நம்ம
அவர் அப்படி சொல்லவே இல்லைங்க. அவர் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக பேசுவதுதான். இப்ப நான் சொன்னேன்ல, தமிழர்களை பற்றி பேசவே இல்லை பூரி ஜெகநாதர் ஆலயத்தை ஒப்பிட்டு பேசும் பொழுது. ஆனா தமிழர்களை பேசினால் பொய்யான ஸ்டேட்மெண்ட்டை திரு ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார். அது மாதிரி அவர் வந்து எப்பயுமே என்ன சொல்லுவார், நான் நூத்தி நாற்பது கோடி மக்களின் சேவகன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த நாட்டின் உள்ள மக்களுக்கு நான் பணி செய்வதற்காக வந்த சேவகனை தவிர நான் உங்களுடைய முதலாளி என்று என்றைக்கும் சொன்னதில்லைன்றது அவருடைய தெளிவான விஷயம். அப்ப இதை புரிந்து கொள்ளக்கூடியவர்களை எப்படி தன்னைத்தானே அவர் கடவுள் எப்படி சொல்லுவார்? கடவுளின் அருள் பெற்ற மிகச்சிறந்த மனிதர் என்பதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
காஷ்மீர் ஆர்டிகல் த்ரீ செவன்டீனுடைய ரத்துக்கு பிறகு காஷ்மீர்ல நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் இது. அங்க வந்து பாஜக போட்டியிடவில்லை அப்படிங்கிறதும் பேசுபொருளாக கடந்த வாரங்கள்ல பேசப்பட்டது ஊடகங்கள்ல. என்ன காரணம் பாஜக அங்க நேரடியாக களமிறங்காது?
ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறு தொகுதிகள் இருக்கு. ஜம்முல இரண்டு தொகுதி இருக்கு, லடாக்லே லடாக்ல ஒரு தொகுதி இருக்கிறது, காஷ்மீர்ல ஒரு மூன்று தொகுதி இருக்கு. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு முதல் கட்ட சாதனை என்னன்னா, வாக்குச்சாவடிக்கே வராதவர்கள் இன்றைக்கு முப்பத்தி ஐந்து சதவீதத்தை தாண்டி வாக்களித்திருக்கிறார்கள். இது ஆர்டிகல் த்ரீ செவன்டி நாங்கள் நடைமுறையில இருந்து நீக்கிய பிறகு மாபெரும் சாதனையை நிகழ்த்தியிருக்கிறோம். மக்கள் வந்து தைரியமாக வாக்களிக்கிறாங்க. ரெண்டாவது, அங்கு பொருளாதார முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது. தேர்தலில் ஏன் போட்டியிடவில்லை என்றால், அங்கு வந்து போட்டியிடக்கூடிய இரண்டு தரப்பு கட்சிகள்ல நாங்கள் ஒரு சில கட்சிகளை வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறோம். இப்ப பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக அங்கு போட்டியிட்டால் அந்த வெற்றி வாய்ப்பை சில கட்சிகள் இழக்கும். அது வந்து இந்தி கூட்டணிக்கான பலமாக அமையும். மீண்டும் அது தீவிரவாதத்திற்கான ஊன்றுகோலாக இருக்கும். அதனால் ஒரு சில கட்டமைப்புகள், ஒரு சில ஸ்ட்ராட்டஜியை வந்து நாங்கள் செய்வோம். தேர்தல் அரசியல் அது அது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைமை அப்படி முடிவு செய்திருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த மூன்று தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி நிற்கல, ஆனால் நாங்கள் வந்து ஆதரவு அளித்திருக்கிறோம். அது வெற்றி பெறக்கூடிய நேரத்தில் அந்த ஆதரவு தன்மை வெளிப்படும்.
ஆனால் காங்கிரஸ் வந்து மாற்று கருத்து மாதிரி வைக்கிறாங்க. ஒரு பயம், பாஜகவுக்கு வந்து பயம் இருக்கு. சிஏஏ சட்டத்துல கொண்டு வந்ததாக இருக்கட்டும், இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ரிமூவ் பண்ணதாக இருக்கட்டும், அந்த அந்த பயத்தில் அங்கே போட்டிட்டா தோத்துருவாங்க அப்படிங்கிற பயத்தினால தான் பின்னால இருந்து வேற ஒருத்தங்களை வந்து சுயேட்சையாகவோ இல்லை வேற ஒருத்தருக்கு மறைமுகமாக ஆதரவு பண்ணியும் களத்தில் இறங்கி இருக்காங்கன்னு சொல்றாங்க, குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
காங்கிரஸை போன்ற கோழைகள் யாரும் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா திரு ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய நடைபயணம் இருக்குல்ல, பாரத் தோடோ அப்படின்னு, இந்த தேசத்தை உடைக்கிற வேலையை பார்க்கிற ஒரு யாத்திரை அது. அந்த யாத்திரையை அவர் செய்யும் பொழுது இறுதியாக எங்க போய் முடிச்சாருன்னா லால் சவுக்கில் நம்முடைய தேசிய கொடியை சல்யூட் அடிச்சு முடிச்சார். அந்த லால் சவுக்கு கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்னாலாம் எப்படி இருந்தது, இருபது ஆண்டுகளுக்கு முன்னாலாம் எப்படி இருந்தது? அங்க தேசிய கொடி ஏற்றிட முடியுமா? அங்க ஏற்றினால் அது என்ன மாதிரியான பிரச்சனை வரும், சுட்டுக் கொள்வார்கள். அங்க அந்த அளவுக்கு தீவிரவாதிகள் இருந்த இடம். அந்த இடத்தில் திரு நரேந்திர மோடி அவர்கள் அன்றைக்கு மாநிலத்தின் முதலமைச்சர் கிடையாது, நாட்டின் பிரதமர் கிடையாது. அதே வேளையில் அவர் அந்த தன்மையை, தேசத்தினுடைய ஒற்றுமை உணர்வை காப்பதற்காக, காஷ்மீர் என்ற மண் எங்களுடைய மண் என்பதை நிரூபிப்பதற்காக லால் சவுக்குல அவர் கொடியேற்றுவதற்காக போனாரா இல்லையா? அன்றைக்கு தீவிரவாதிகள் என்ன சொன்னாங்க? தாய்ப்பாலை குடித்தவன் எவனாச்சும் இருந்தா இங்க வந்து தேசிய கொடி ஏத்தி பாருன்னாங்க. அப்ப நான் வரேன்னு சொல்லிட்டு எந்தவித ஆயுத பலமோ எந்தவித பாதுகாப்புமே இல்லாம கட்சியின் நிர்வாகிகளோடு சென்று அன்றைக்கு தேசிய கொடியை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி, இன்றைக்கு அவர் பிரதமராக இருக்கிறார், அன்றைக்கு ஒரு சாதாரண மனிதர், அப்படி இருந்து கூட தீவிரவாதிகளுடைய அச்சுறுத்தலுக்கு அஞ்சாமல் தேசிய கொடியை ஏற்றியவர். அவர் ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கிய பிறகு அங்க ரெண்டு தேசிய கொடி கிடையாது, ரெண்டு அரசியலமைப்பு கிடையாது, ஒரே மூவர்ண கொடி இன்றைக்கு பறந்து கொண்டிருக்கிறது அதே லால் சவுக்ல. அப்ப இப்படி தைரியமாக முடிவெடுத்து களத்துல நிற்கிற ஒரு தலைவரின் பின்னால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்றால் நாங்களாங்க பயப்பட போறோம்? பயம் என்பதெல்லாம் காங்கிரசுக்கே உரியது. பாகிஸ்தானுக்கும் பயப்படுவார்கள், சீனாவிற்கும் பயப்படுவார்கள். நாங்க ரெண்டு தேசத்தையும் ஈக்குவலா வச்சு பார்க்கிறோம். இன்றைக்கு உலகுக்கு வழிகாட்டக்கூடிய தலைமையிடத்தமாக பாரதம் இருக்கிறது, திரு நரேந்திர மோடி இருக்கிறார். அதனால இவர்கள் சும்மா ஏதோ உளரணும்னு உளறுகிறார்களே தவிர பயம் என்பதை பொறுத்தவரை காங்கிரசிற்கு தான் இருக்கு. அது திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் இல்லை, பாஜகவுக்கும் இல்லை.
திரு ரஜினிகாந்த் அவர் ஒரு டைலாக் கூட பேசுவார்ல, பயமா எனக்கா அப்படின்ட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பார். அது நரேந்திர மோடி அவர்களுக்கு பொருந்தும்.
பிஓகே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதிகளில் கடந்த வாரங்களில் பெரிய போராட்டம் வெடித்தது. அங்கே இருக்கக்கூடிய சில காரணங்களுக்காக மின் கட்டணங்கள் குறைக்கணும், அந்த மாதிரி பல விஷயங்கள் சொன்னாலும் இந்தியாவோடு இணையணும் அப்படின்னும் கோஷங்கள் எழுந்ததாக சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? பாஜகவில் இருந்து கொண்டு நீங்க எப்படி அந்த விஷயத்தை பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்பது நம்முடைய மண், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது நம்முடைய தேசத்தின் ஒரு பகுதி, நிச்சயமாக நாங்கள் இணைப்போம். அது எங்களுடைய கொள்கை நிலைப்பாடு. அதே வேளையில் இராணுவ ரீதியாக போர் தொடுத்து இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நாங்கள் கருதுகிறோம். அந்த மக்களே முடிவு செய்கிறார்கள், நாம் இந்தியாவோடு இணைய வேண்டும். பாரதத்தோடு இணையும் பொழுதுதான் நமக்கான பொருளாதார முன்னேற்றம், வாழ்வியல் முன்னேற்றம் கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும் அந்த மக்கள் நினைக்கிறாங்க. அதனால அந்த மக்கள் இப்பொழுது போராட ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை பாகிஸ்தான் இராணுவம் அடக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நிச்சயமாக அவர்கள் கூடிய விரைவில் முடிவெடுத்து ஆக்கிரமிப்பு காஷ்மீர் நம்முடைய தேசத்தோடு இணையும் அந்த நன்னாளை விரைவில் நாம் எதிர்பார்க்கலாம்.
வரக்கூடிய ஜூன் நான்காம் தேதி இந்த முடிவுகளுக்கு பிறகு பாஜகவில் ஒரு மாற்றம் ஏற்படலாம் அப்படின்னு எதிர்கட்சிகள் பேசுறாங்க, பாஜகவில் பேசல. குறிப்பா பிரதமராக மோடி அவர்கள் இருக்க மாட்டாரு, அமித்ஷா வருவாரு, இல்லைன்னா வந்து உத்தரப்பிரதேசனுடைய முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் அவர்கள் வரலாம், இந்த மாதிரியான பேர்கள்லாம் அடிப்படுது சார். அந்த மாதிரி நீங்க பாஜகவில் மேலிடத்தோட தொடர்புல இருக்கீங்க, ஏதாவது விஷயம் இருக்கா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு எண்ணமாவது இருக்கா?
இந்த சர்ச்சைக்கு காரணம் யாருன்னு பார்த்தா கெஜ்ரிவால் அவர்கள், டெல்லி மாநிலத்தினுடைய முதல்வர். அவர் தான் வந்து பாஜகவுடைய திட்டங்களை பற்றியோ அல்லது கட்சியின் விதியை பற்றியோ தெரியாம கண்மூடித்தனமா பிரதமர் வந்து எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்க மாட்டார், அமித்ஷா பிரதமர் ஆயிடுவார், யோகி பிரதமர் ஆவதற்கு தடுத்து விடுவார்கள், அல்லது இவர் வந்து இந்த அரசியலிருந்து விடுபட்டு விடுவார், இப்படி நிறைய பேசுறாரு. கட்சியில் அப்படி எந்த விதியுமே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி என்பது மாற்றத்திற்குரிய, எல்லா தலைவரும் மாறுவார்கள், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் திரு நரேந்திர மோடி அவர்களுக்காகத்தான் இந்த தேசம் வாக்களிக்கிறது. அவரைத்தான் பிரதமராக்க வேண்டும் என்று நூத்தி நாற்பது கோடி மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர்தான் ஐந்தாண்டு காலம் தொடர்வார். அவர்தான் எதிர்காலத்திற்கும் கட்சிக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக இருப்பார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவர்கள் புலம்புபவர்கள் எப்படியாவது ஒரு குழம்பிய குட்டையில மீன் பிடிக்கலாமான்னு பாக்குறாங்க. அது அவர்களுடைய எண்ணம் ஈடேறாது.
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் பேசியதுல இருந்து அந்த சர்ச்சை தொடங்குச்சுன்னு சொன்னீங்க. அவர் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார், அது நம்ம தமிழகத்தோட தொடர்பு பட்டிருக்கிறதுனால சொல்றேன். மீண்டும் பிரதமராக மோடி அவர்கள் வந்தால் மம்தா பானர்ஜி அங்கே கைது செய்யப்படுவாங்க, இங்கே வந்து தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள்னு கெஜ்ரிவால் அவர்கள் சுட்டி காட்டியிருந்தார். அந்த மாதிரியான எண்ணங்கள் ஏதாவது இருக்கா சார்?
வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இரண்டு மாநிலங்களுமே சட்டம் ஒழுங்கு சீரழிந்திருக்கிறது.
கடுமையான குற்றச்செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. குற்றச்செயல்களில் முதல்வர்களுடைய குடும்பத்தினரே நேரடியாக பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே மம்தா பானர்ஜி அவருடைய குடும்பமாக இருக்கட்டும், அல்லது திரு ஸ்டாலின் அவர்களுடைய இந்த குடும்பமாக இருக்கட்டும். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் கடத்தல் எது வரைக்கும் அப்படியே தொடர்பு போகிறதுன்னா நேரடியாக உதயநிதி ஸ்டாலின் அவருடைய குடும்பத்தினர் வரைக்கும் போய் தொடர்பு நிற்கிறது. அப்போ அது விசாரிக்கும் பொழுது ஒருவேளை அவர்கள் அந்த சம்பந்தத்தில் ஈடுபட்டிருந்தால் கண்டிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். ஏன் திரு ஸ்டாலின் அவர்கள் கூட கைது செய்யப்படலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தப்பு செய்திருந்தால் மத்திய அரசு அது முதல்வராக இருக்கிறாரா அல்லது சாமானியனா என்று பார்க்காது, கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும். இப்போ ஒன்று பார்த்துருக்கீங்க, ரெண்டு மாநிலத்தினுடைய முதல்வர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த லிஸ்ட்ல திரு ஸ்டாலின் அவர்கள் வந்தாலும் பெரிய ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. குற்றம் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்ற தேவையான ஆதாரங்கள் கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும்.
தேசிய அரசியல் குறித்து பேசிட்டு இருந்தோம், மாநில அரசியல் குறித்து பேசலாம்னு நினைக்கிறேன் சார் உங்ககிட்ட. மாநில அரசியல்ல இது அரசியலை தாண்டி திரு சவுக்கு சங்கர் அவர்கள் நிறைய அரசியல் குறித்து பேசி வந்தார். குறிப்பா இங்கு ஆளுகிற மாநில கட்சியை வந்து கடுமையா விமர்சிச்சுட்டு வந்தார். அவருடைய கைது வந்து சோசியல் மீடியாவே ஆக்கிரமிச்சிருந்தது. அது பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் நிறைய பேசினாங்க. இப்போ சமீபத்தில் அதற்கான அந்த விசாரணையில இரண்டு நீதிபதிகள் வெவ்வேறு மாதிரியான தீர்ப்புகள் வழங்கியிருக்கிறாங்க. ஒருத்தர் குண்டாசை ரத்து பண்ணியிருக்கார், ஒருத்தர் ரத்து பண்ணலை. மூன்றாவது நீதிபதிக்கு போயிருக்கு. அவர் அவர் மீதான தமிழக அரசினுடைய நடவடிக்கைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒண்ணு. இன்னொன்று, நீதிபதி குறிப்பிட்டதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதை நம்ம உற்று கவனிக்க வேண்டியிருக்கிறது. முதல்வர் குறித்து இனிமே அவதூறாக பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான உத்தரவாதத்தை நீங்க கொடுக்க முடியுமா அப்படின்னு நீதிபதி அவர்கள் கேட்டிருக்காரு. இந்த விஷயத்தை பாக்குறப்ப இது முதல்வர் குறித்தான பேச்சினால்தான் இவர் கைது செய்யப்பட்டாரோங்கிற ஒரு எண்ணம் வருது இல்லையா? அதை நீங்க எப்படி பாத்தீங்க?
அதாவது இந்த ஜனநாயக நாட்டில் ஒவ்வொரு மனிதருக்கும் பேச்சுரிமை இருக்கிறது. அது அரசியலமைப்பு சட்டம் நமக்கு அளித்திருக்கிறது. அதனால் யார் வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குங்க. நீங்கள் எது செய்தாலும் அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதை எல்லையை தாண்டி நீங்கள் பேசக்கூடாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. திரு சவுக்கு சங்கர் அவர்கள் எல்லையை மீறி பல நேரங்களில் பேசியிருக்கிறார் என்பது எனக்கே தெரியும். அவர் என்னையே வந்து மிக கொச்சையாக பேசியிருக்கிறார் தளங்களில். நான் ஏதோ பணம் வாங்கி கொண்டு பாஜகவில் சேர்ந்திருக்கிறேன், இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக நான் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் வாய்க்கு வந்த மாதிரி பேசுவார். ஏதோ ஒரு நேர்லேயே ஒரு சம்பவத்தை பார்த்த மாதிரி பேசுவார். திரு அண்ணாமலை அவர்கள் என்ன செய்திருக்கிறார்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி போன வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து திமுகவில் இணைய போகிறாங்கன்னு பேசினார். இப்படி பொய்யான செய்திகள் நிறைய பேசுவார். அதே போன்று உண்மை செய்திகளும் அதில் இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் அவருடைய பேச்சினுடைய போக்கு என்பது ரொம்ப எல்லை மீறி போனதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஒரு கண்ணியமாக அல்லது ஒரு நபரை பேச வேண்டும் என்றால் அவருடைய பர்சனலை உள்ளுக்குள்ள நுழைஞ்சு அவருடைய பெட்ரூம்குள்ள என்ன நடக்குன்ற அளவுக்கு திறந்து பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்குமே ஆனால் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஜனநாயகத்துல நீங்க என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்று சொல்லிவிட்டு இப்படி ஒரு மோசமான பேச்சு முன்னுதாரணமாக அமைந்துவிடக் கூடாது என்று நான் கருதுகிறேன். இரண்டாவது, அவர் ஏடிஜிபி அவர்களை பேசுவதாக இருக்கட்டும், காவல் அதிகாரிகளை, பெண் காவல் அதிகாரிகளை கொச்சைப்படுத்தி பேசுவதாக இருக்கட்டும், அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சட்டத்தின் அடிப்படையில் அவரை தண்டிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதே வேளையில் அது நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டுத்தான் செய்ய வேண்டுமே தவிர காவல்துறையை அதை கையில் எடுக்கக்கூடாது. காவல்துறையை அவர் அடிச்சிடலாம், காவல்துறையை தண்டனை கொடுத்துடலாம். அப்ப நீதிமன்றம் எதுக்கு இருக்கு? எதற்காக வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க? அப்ப இந்த வழக்கு போடக்கூடிய காவல்துறையினர் அதை தாண்டி பல விஷயங்களை கையெடுக்கலாம், கையை முறிக்கலாம் என்ற நிலையெல்லாம் வரும் என்றால் அது சர்ச்சைக்குரியதாக மாறுகிறது. திரு சவுக்கு சங்கர் அவர்களுடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கை, அவருடைய போக்கு என்பது முற்றிலுமே ஒரு அடுத்த கட்டத்தில் இது போன்று பேசக்கூடியவர்களுக்கு தவறான முன்னுதாரணத்தை தருகிறார் என்பது என்னுடைய நிலைப்பாடு. அவர் தன்னுடைய பேச்சுக்களை திருத்திக் கொள்ள வேண்டும், கண்ணியமாக பேச வேண்டும். அரசியலில் யாரை வேண்டுமானாலும் எதிர்க்கலாம். நீங்க தமிழக முதல்வரை எதிர்க்கலாம். இப்ப என்கிட்ட பேசும் பொழுது நான் தமிழக முதல்வரை எதிர்க்கிறேன், அவருடைய குற்றத்தை நான் வெளிப்படையாக பேசுகிறேன், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் கண்ணியத்தை தவறி ஒரு கொச்சையான முறையில் அந்த பதவிக்குன்னு இருக்கிற ஒரு மரியாதையெல்லாம் தாண்டி நீங்கள் அசிங்கப்படுத்துவீர்கள் என்றால் அதை எப்படி ஒரு நீதிமன்றம் பார்த்துக்கிட்டு இருக்கும், அல்லது எப்படி ஒரு அரசின் கட்டமைப்பு பார்த்து கொண்டிருக்கும் என்பது நியாயமான கேள்வி. ஆனால் அதே வேளையில் முதலமைச்சரை விமர்சிக்கவே கூடாது என்றால் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னை பொறுத்தவரை திரு சவுக்கு சங்கர் அவர்கள் அவருடைய ஜனநாயகத்தின் உரிமையை தொடர்ந்து நிலைநாட்டட்டும். அவர் யார் தவறு செய்கிறார் என்று அவர் மனசாட்சிக்கு படுகிறதோ அதை அவர் தாராளமாக பேசலாம். ஆனால் எல்லை மீறியோ அல்லது ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய அந்தரங்கத்தில் தலையிட்டு அசிங்கப்படுத்தக்கூடிய விதத்தில் அல்லது யார் தவறு செய்கிறார்களோ அதை ஃபாலோ பண்ணி அதன் மூலமா சில இன்புட் எடுத்து அதை பேசி அதன் மூலமா ஒரு வருமானம் பார்ப்பது, இதெல்லாம் அவரை பற்றி பேசக்கூடிய மக்கள்கிட்ட பல்வேறு நான் நெறியாளர்கள்ட்ட கேள்விப்பட்டேன். அதெல்லாம் கேட்கும்போது ஒரு தவறான முன்னுதாரணமாக அவர் இருக்கிறார். அது அவரை திருத்திக் கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் நினைக்கிறேன். கண்டிப்பாக அவர் விடுதலை செய்யப்பட வேண்டும், ஜாமீன்ல வரணும். அவர் ஜாமீன்ல வரட்டும், அவர் தன்னுடைய கருத்துக்களை பேசட்டும். அது எதிர்கால தலைமுறைக்கு சிறந்ததாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
இதுல எப்படி காவல்துறை சவுக்கு சங்கர் அவர்களுடைய இந்த கையில காவல்துறைக்கு சம்பந்தம் இருக்குதோ அதே மாதிரி காவல்துறையில இன்னொரு விஷயங்கள் கடந்த சில நாட்களாக நடந்து வருகிறது. பேருந்துல வந்து காவல்துறையினரிடம் அந்த டிக்கெட் கேட்ட விஷயம் வந்து பெரிய வைரலா போச்சு. அதன் பிறகு பார்த்தா நிறைய சம்பவங்கள், காவலர்கள் வந்து இப்போ பேருந்து ஓட்டு அரசு பேருந்து ஓட்டுநர்கள்ட்ட வழக்கு போடுறது, நோ நோ பார்க்கிங்ல இருந்தது யூனிஃபார்ம் செக் பண்றதுல இருந்து குடிபோதையில் இருக்கிறார்களான்னு செக் பண்றதுன்னு ஒரு பக்கம், மீண்டும் நடத்துனர்களுக்கும் இவங்களுக்கான வாக்குவாதம் அப்படின்னு காவல்துறைக்கும் போக்குவரத்து துறைக்குமான பிரச்சனை ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டிய சில விஷயங்களை ஊதி பெரிதாக்கி அதன் மூலமாக திசை திருப்பக்கூடிய வேலையை பொதுவாகவே திமுக செய்யும். இன்றைக்கு திமுக நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அரசின் துறைகளில் தோல்வி அடைந்திருக்கிறது, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளில் செய்யாமல் தோல்வி அடைந்திருக்கிறது. இரண்டு மூன்று கட்சிகள் இன்றைக்கு தனித்தனியாக நிற்பதால் எப்படியாவது வாக்குகளை பெற்றுவிடலாம், குறைந்த வாக்குகளாவது வெற்றி பெற்று விடலாம் என்ற அந்த மமதையில் இவர்கள் அடுத்தடுத்த காரியத்தை நோக்கி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்லலாம். முதல்வன் ஒரு படம் வந்துச்சு. அதில் பஸ்ஸை எரிக்கும் பொழுது கீழே இருந்து ஒருத்தன் படுத்துக்கிட்டு ஒரு டிரைவர் வந்து கதறுவார், நான் விட மாட்டேன்னு சொல்லுவார். இன்னொருக்கும் பஸ் எரியும். முதல்வர்கிட்ட வந்து ஒரு காவல் உயரதிகாரி பேசும் பொழுது, எப்பா ரெண்டு பேரில் யாரை தொட்டாலுமே வந்து எனக்கு ஓட் பேங்க் வந்து போயிடும், ஸோ அது அவங்களா அடிச்சுக்கிட்டு ஏதாவது நடந்தால் அப்படியே சால்வ் ஆகட்டும், அது இஷ்யூ ஆகட்டும். அது இஷ்யூ எதுக்கு இஷ்யூ ஆகணும்னா பழைய விஷயங்களை மறைப்பதற்கு. நம்ம தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு உள்ள ஒரு பெரிய விஷயம் வந்துச்சுன்னா நேற்று நடந்த ஊழல், நேற்று திமுக செய்த அயோக்கியத்தனம் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. இன்னைக்குள்ள விஷயத்தை பேசுவோம் நாம. அந்த மாதிரி ஒரு சினிமாவில் இருக்கிறது தான் இப்போ நேரடியாக பார்க்கிற மாதிரி இது ஒரு காவலர் பணி நிமித்தமாக சென்றிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவரை மிகவும் அசிங்கப்படுத்தக்கூடிய வேலையை ஒரு கண்டக்டர் செய்கிறார். உண்மையாகவே பார்க்கிற எல்லாருக்குமே வேதனை அளிக்கிறது. திரு ஸ்டாலின் அவர்கள் குறைந்தபட்சம் இதையாவது யோசிக்கணும். அவர் செய்கிற ஊழலை எதிர்கட்சிகள் மீது பொய் வழக்கு போட்டு கைது செய்யக்கூடிய விஷயங்கள்ல காவல்துறை எப்படியெல்லாம் அறிவாலயம் குடும்பத்திற்காக பயன்படுத்துகிறாரோ அதுக்கு விசுவாசமாவது காவல்துறைக்கு அவர் நடந்து கொள்ளணும். அவர் காவல்துறைக்கு சொன்ன ஒரு வாக்குறுதியாவது நிறைவேற்றி இருக்கிறாரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பத்தாண்டுகள் இருக்கிற காவல்துறையில் உள்ள கிரேட் ஒன் கிரேட் டூல உள்ளவங்கெல்லாம் ஏழு ஆண்டுகள்ல நான் பணி உயர்வு செய்வேன் அப்படின்னு சொன்னாரு. நிறைவேற்றிருக்கிறாரா? கிடையாது. அதே போன்று காவல்துறையினுடைய இல்லங்கள் நீங்க போய் பாருங்க, மிக மோசமாக பாலடைந்து சீர் செய்யப்படாமல் அதெல்லாம் வந்து ரொம்ப பரிதாபகரமாக இருக்கிறது காவல்துறையுடைய அந்த வீடுகள். அந்த குவார்டர்ஸ் நீங்க வந்து எப்பயாச்சும் சீரமைச்சிருக்கிறீங்களா? கிடையாது. அண்டை மாநிலத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அங்க வந்து ஒரு ஏட்டையா என்ன சம்பளம் வாங்குறாரோ அதை இங்க ஒரு எஸ்ஐ வாங்குறாரு, ஒரு இன்ஸ்பெக்டர் வாங்குறாரு. இங்க காவலர்களுக்கு இன்னும் கூட சம்பள உயர்வு கிடையாது. மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காவல்துறைக்குன்னு சில சங்கங்கள் இருக்கு. அவர்கள் வந்து எட்டு மணி நேரம் வேலை செய்யணும், பத்து மணி நேரம் வேலை செய்யணுன்ற உரிமைகளை அந்த அரசிடத்துல மாநில அரசுகிட்ட பேசுறாங்க. இங்க காவல்துறை நிலைமை என்னன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் நீ வேலை செய்து கொண்டே இருக்கணும். அவனுடைய மனைவியை பார்க்க முடியாது, அவருடைய தீபாவளி, பொங்கல், வேற என்ன பண்டிகை அந்த பண்டிகைக்கு போக முடியாது, பிள்ளைகள் எங்கேயோ படிக்கும், பிள்ளைகளை ஒரு தகப்பனா கொஞ்ச முடியாது, ஒரு மனைவியோடு ஒரு கணவனாக வாழ முடியாது. இப்படியெல்லாம் எதுக்காக வராங்க? நம்முடைய பொறுப்பை ஏற்றிருக்கிறோம், இந்த பொறுப்பை சீராக செய்து மக்களை காக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த லட்சியத்துல காவல்துறையினர் இருக்கிறாங்க. சில காவல்துறை கருப்பாடுகள் இருப்பாங்க, அவங்கள விட்டுருங்க. அது அது எல்லா துறையிலும் இருப்பாங்க, அது காவல்துறையிலும் இருப்பாங்க, அது விதிவிலக்கு.
எக்ஸப்ஷன்.
ஆனால் பொதுவாக காவல்துறை என்பது ஒரு ஒரு நோபல் ஒரு ஒர்க், அது அது ஒரு புனிதமிக்க ஒரு பணி அது, தங்களை அர்ப்பணித்து செய்யக்கூடிய பணி அது. அப்படி செய்யக்கூடியவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றாம, அவர்களுக்கு பணி உயர்வு செய்யாம, அவர்களுக்கு வந்து சம்பள உயர்வு கொடுக்காம, அவர்களுடைய இல்லங்களை வந்து சரி செய்யாம, இன்னும் எத்தனையோ சொல்லலாம். அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா காவல்துறையினர். இதெல்லாம் வந்து ரொம்ப பரிதாபமான நிலை தான் இன்னைக்கு இருக்கு. நீங்க ஒரு ஏசி லெவல்ல பார்த்துட்டீங்க, ஒரு டிசி லெவல்ல பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஓரளவு சௌரியமா இருக்கிறாங்க. சாதாரண ஒரு கான்ஸ்டபிள் லெவல்ல, ஒரு கிரேட் ஒன்னு, கிரேட் டூ, ஒரு எஸ்ஐ லெவல்ல உள்ளவர்கள் தான் காவல்துறையில் பரிதாபத்திற்குரியவர்கள். ஏன்னா மேல உள்ளவர்கள் ஏசி ரூம்ல இருப்பாங்க, இவங்க தான் கிரவுண்ட்ல இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இப்படி பேருந்து நடத்துனரால் எவ்வளவு அசிங்கத்தை சம்பாதித்து அது வைரல் ஆகுதுன்னா நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த காவல்துறையில பணி செய்யற அவருக்கு மட்டும் அது அசிங்கம் இல்லை, ஒட்டுமொத்த காவல்துறைக்கு அது தலைகுனிவா இல்லையா? ஒரு முதல்வர் வந்து ஒரு நோட்ஸ் கொடுக்க முடியாதா காவல்துறைக்கு? பணி நிமித்தமாக தமிழகம் முழுக்க காவல்துறையினர் எங்கு சென்றாலும் அதை அவங்களுடைய அந்த ஆடையோடு இருப்பார்களே ஆனால் நிச்சயமாக அவர்களுக்கு வந்து டிக்கெட் தேவையில்லை. எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஒரு டிஜிபி ஒரு ஆர்டர்ல அதை சாங்ஷன் பண்ண முடியாதா? இந்த இதுக்கு மாற்றம் வர வேண்டும் என்றால் ஒரே தீர்வு, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஆட்சிக்கு வர வேண்டும். அது நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும். அன்றைக்கு தான் காவல்துறைக்கு ஒரு தீர்வு இருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்தவர். காவலர்களுடைய கஷ்டங்கள் தெரியும், காவலர்களுடைய வேதனைகள் தெரியும். அவருக்கு அவர் எஸ்பியா இருக்கும்போது என்னவெல்லாம் காவல்துறையில நடந்திருக்கிறதோ அதற்கான மாற்றை கொண்டு வந்திருக்கிறார். அந்த மாற்றம் நிச்சயமாக தமிழகத்தில் வர வேண்டும் என்றால் காவல்துறைக்கும் பாதுகாப்பும் அவர்களுக்கான அமைதி, நிம்மதி, சாந்தி கிடைக்க வேண்டும் என்றால் தமிழகத்தை பாஜக ஆள வேண்டும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும். அதுவரை காவல்துறையும் இப்படித்தான் புறக்கணிக்கப்படுவார்கள் திமுக ஆட்சியில.
நிறைய விஷயங்கள் சார். தேசிய அரசியல் தொடங்கி மாநில அரசியல்ல இருந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய சமகால பிரச்சனை, அவங்க அனுபவிக்கிற துயரங்கள்னு நிறைய விஷயங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு ஜாம்பவான் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.